அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆம், இந்த வருடம் தாலி கயிறு மாற்ற நல்ல நேரமும் வீட்டுல வழிபடும் முறையை பத்தி பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். திருமணமான பெண்கள் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது வழக்கம். அப்படி திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும், வீட்டில் நன்மைகள் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு தாலி கயிறு மாற்றுவதற்கு சிறப்பான நாள்தான் ஆடிப்பெருக்கு திருநாள். பல சிறப்புகளை கொண்ட இந்த நாளில் மாற்றுவதால் வாழ்வில் பலவிதமான நன்மைகள் நடைபெறும். ஆடிப்பெருக்கு நாளில் வீட்டில் எப்படி வழிபட வேண்டும், காவிரியில் நீராடி வழிபட்ட பலனை எப்படி பெறுவது, தாலி கயிறு மாற்றுவதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது என்பது பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த முறையில் வழிபட்டால் காவிரி அன்னையின் அருளும் அம்பிகையின் அருளும் கிடைக்கும். புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வு நடத்துவது நல்லது. ஆடிப்பெருக்கு வழிபாடு அப்படின்றது காவிரி அன்னையை போற்றி வழிபடுவதற்குரிய நாளுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல ஏராளமான மக்கள் காவிரி ஆற்றங்கரையில சென்று நீராடி காவிரி கரையில விநாயகர் பிடிச்சு வச்சு வழிபடுவாங்க. காவிரி அன்னைக்கு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம் போன்ற சீர்வரிசைகள் படைத்து வழிபடும் வழக்கமும் இருக்கு. இன்னும் சிலர் காவிரி கரையில வாழை இலையில வெற்றிலை பாக்கு, பூ, தேங்காய், பழம் வச்சு அதோட பல வகையான கலவை சாதங்கள் படைச்சு வழிபடுவதையும் வழக்கமா வச்சிருப்பாங்க. காவிரி கரைக்கு சென்று வழிபட முடியும் என்கிறவங்க ஆடிப்பெருக்கன்னைக்கு காவிரியில சென்று நீராடி வழிபடுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல காவிரியில நீராடுவதனால அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படி காவிரி ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே வழிபட்டு காவிரி அன்னையை வழிபட்ட புண்ணிய பலனை பெற முடியும். ஆடிப்பெருக்கு நாள்ல காவிரி அன்னை ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருள்வதாக ஐதீகம். இதனால ஆடிப்பெருக்கு வழிபாட்டை வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். பெண்கள் பலரும் காவிரி கரையில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டு காவிரி அன்னையிடம் ஆசி பெறுவாங்க. காவிரி கரைக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில இருந்தபடியே காவிரி அன்னையின் ஆசையை எப்படி பெறலாம் பார்க்கலாம். வீட்டில் ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில எழுந்து நீராடி வீட்டுல உள்ள மோட்டார், கிணறு, பைப் இது எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு அதையே காவிரி அன்னையாக பாவிச்சு வழிபடலாம். பூஜை அறையில ஒரு சொம்புல தண்ணீர் நிரப்பி வச்சு அதுல சிறிது மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், சிறிது பூ இது எல்லாத்தையுமே போட்டு வச்சு காவிரி அன்னையே எழுந்தருள்வாய், எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், நீ பெருகி வருவதைப் போல் எங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் நன்மைகளும் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பலவிதமான உணவு வகைகள் படைத்தும் வழிபடலாம். முடியாதவங்க பழங்கள், காப்பரிசி, நாவல் பழம் இதெல்லாத்தையும் படைத்து வழிபடுங்க. திருமண தடை நீங்க வழிபாடு. தாலி கயிறு மாற்றிக்கொள்ற பெண்கள் மஞ்சள் கயிறை காவிரி அன்னையின் முன் வைத்து வேண்டிக் கொண்டு மாற்றணும். வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறணும் என்றால் ஒரு தாலி கயிற்றை காவிரி அன்னையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு நீங்கள் மாற்றிக்கொண்டு மற்றொரு தாலி கயிறை காவிரி அன்னையிடம் வைத்து வழிபட்டு பிறகு அடுத்த நாள் அதை அம்மன் படத்திற்கு முன் வைத்து வழிபடுங்கள். விரைவில் திருமணம் நடந்தேறும். திருமணம் முடிந்த பிறகு அந்த தாலி கயிற்றை பயன்படுத்தி தாலி பிரித்து கோர்த்து கொள்ளலாம்.
ஆடிப்பெருக்கில் தாலிக்கயிறு மாற்றக்கூடிய முறையை இப்ப பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு மிக விசேஷமான நாள் அப்படின்றதுனால ஆடிப்பெருக்கு வரக்கூடிய நாள்ல கிழமை, நட்சத்திரம், திதி இப்படின்னு எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. காலையில ஒரு மஞ்சள் கயிறை கழுத்துல கட்டிக்கிட்டு திருமாங்கல்யத்தை சுத்தம் பண்ணி அம்மன் பாதத்துல வச்சு வழிபட்டதுக்கு அப்புறம் அதை கழுத்துல எடுத்து கட்டிக்கலாம். தாலி கயிறு மாற்றிக்கிறவங்க பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாக மாத்திக்கணும். இறங்கு பொழுதில் தாலி மாற்றிக்கொள்ள கூடாது. தாலி கயிறு மாற்ற நல்ல நேரத்தை சொல்லிடுறேன். காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐம்பது மணி வரை நீங்க மாற்றிக்கலாம். அதே மாதிரி காலை பத்து முப்பத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் நீங்க தாலி கயிறை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நேரம்னு சொல்றாங்க. சரி, கலசம் வைத்து வழிபடுவோம் இல்லையா, அந்த கலச நீரை என்ன பண்ணணும்? வழிபாட்டை முடிந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த சொம்புல இருக்கிற தண்ணீரை செடிகள்ல அல்லது கால்படாத இடங்கள்ல ஊத்திடுங்க. சுவாமிக்கு பலவிதமான உணவு படைச்சு வழிபட்டீங்கன்னா அதுல கொஞ்சமா எடுத்து அந்த தண்ணீரோட கலந்து பக்கத்துல கிணறு அல்லது நீர்நிலைகள் இருந்தா அதுல கொண்டு போய் நீங்க ஊத்திடலாம். மறுநாள் அந்த சொம்பை எடுக்கிறவங்க சுவாமிக்கு படைச்ச உணவுகளை சேர்க்காம அந்த தண்ணீரை நீர்நிலைகள்ல சேர்த்துடுங்க. அந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுறதும் ரொம்ப நல்லதுதான். என்ன சொந்தங்களே, ஆடி பெருக்கதுமா தாலி கயிறு எப்படி மாத்தணும், கலச நீரை என்ன செய்யணும், எப்படி வழிபடணும் அப்படின்ற பல விஷயங்களை நீங்க இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஆடிப்பெருக்குல நீங்க எந்த ஆற்றங்கரைக்கு, அதாவது காவிரி அன்னையை தேடி போக போறீங்க அல்லது வீட்டிலேயே செய்ய போறீங்களா, இந்த மாதிரியான விசேஷங்கள் அப்படிங்கறத, வழிபாட்டு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.